அரசியலுக்கு வந்தால் தங்களை விமர்சனம் செய்வினம், வீட்டில் தங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டினோம், இவை என்ன செய்ய போயினோம் என்று பெண்களே என்ன கேட்ட அந்த சந்தர்ப்பமும் இருக்குது. நாங்கள் எல்லா துறையிலையுமே சாதிச்சு கொண்டு தானே வரோம் பெண்கள். அரசியலுக்கு மட்டுமே நாங்கள் பயப்படுறோம். நாங்களும் வந்தோம்னா எங்கள்கிட்டையும் தலைமைத்துவம் வரும். பெண்கள் என்ற ரீதியில் எங்களை பேச விடுற தருணங்கள் சரியான குறைவு. நாங்கள் எழும்பி எங்களை கருத்தை சொல்ல வழிக்கிடைக்குள்ளே அதுக்குரிய வரவேற்புகள் குறைவாகத்தான் இருக்கிறது. பிரேரணைகள் நாங்கள் சமர்ப்பிக்க போது கூட இந்த பிரேரணையை பற்றி யோசிக்கிறேல, பிரேரணை ஏன் அப்படி வருதுன்றதும் யோசிக்கிறேல, பெண்கள் என்ற ரீதியில் அந்த பிரேரணைகளை ஏற்றுக்கொள்வது இல்லை. அப்படியான சவால்கள் இருந்தது. எங்களோட சனத்தொகையில் 52% பெண்கள் நாங்கள் பிரதிநிதித்துவம் அளிச்சிருக்கிறோம். அந்த 52% பெண்களால் வெறும் 6% பெண்கள்லாம் பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் போயினோம் என்றால் பெண்களுக்கு பெண்கள் வாக்களிக்கிறீர்கள் என்றதான் உண்மை. அது வந்து பெண்களுக்கு விழிப்புணர்வு பத்தாது ஒன்று. மற்றது வந்து வீட்டில் என்ன சொல்லினமோ அதை செய்கிறது. இப்போ நாங்களாக சிந்திச்சு அந்த விஷயத்தை நாங்கள் மேற்கொள்ள வேணும். நான் ஒரு யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பட்டதாரியும் கூட. அரசியலுக்கு 2018ஆம் ஆண்டு நான் உள்நுழைந்த பின்னர் அரசியல் இருந்த ஆர்வம் காரணமாக சட்டம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் நான் ஒரு சட்டமானியாகவும் இன்று என்னுடைய கல்வியை நிறைவு செய்திருக்கின்றேன். கூடுதலாக வந்து நான் என்ற வட்டாரத்தின் அபிவிருத்தியைத்தான் பிரதானமாக பார்த்தேன். நான் இப்போ நிறைய வீதிகள் டயர் போடாமல் இருந்தது, திருத்தோணுமென்னு நினைச்சேன். நான் அதுக்கு அதை போல் திருத்தி கொடுத்துருக்கிறேன். இதோட வந்து வீதி விளக்குகள் ஓரளவு முந்தி வெளிச்சம் இருந்திருந்தாலும் இப்போ வந்து இரவிலையும் பகல் போல் போக்குவரத்து செய்யக்கூடிய மாதிரி ஒரு வெளிச்ச அந்த அமைப்பை வந்து நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். அதோட வந்து சனசமூக நிலையங்கள் சார்பாகவும் நான் நிறைய அபிவிருத்தி திட்டங்களை செய்து கொடுத்திருக்கிறேன்.